Kaveri க்கு கூடிய சீக்கிரத்தில் உடம்பு சரியாயிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க.
குமரன்
குமரன் வந்து சாரதா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சாரதா வந்து Kaveri கிட்ட போயிட்டு எல்லாமே உன்னால தாண்டி, நீ பண்ணுற பிரச்சனையினால தான் வீட்டில் அவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் எப்போ சரியாகுமோ தெரியல. அம்மா எல்லாமே அந்த பசுபதி பண்ணுறதுனால தாம்மா இவ்வளோ பிரச்சனை, நான் என்னம்மா பண்ணேன், நான் என் வேலையை பார்த்துட்டு இந்த அப்பள பிஸ்னஸ் பார்த்துட்டு தானே கம்முன்னு தானம்மா இருந்தேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா இருந்துக்கிட்டு எல்லாம் அந்த Vijay யோட சேர்ந்து பண்ணதுனால தான் இவ்வளோ பிரச்சனை.
Kaveri
Kaveri வந்து மனசுக்குள்ளேயே நான் அப்பவே நினச்சேன் இந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா எல்லாமே உன்னாலன்னு தான் சொல்லுவாங்கன்னு நினச்சேன், இப்போ வேற தெரிஞ்சு போயிடுச்சா, இதை வச்சு இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு என்னை திட்ட தான் போகிறாங்க, அதையெல்லாம் கேட்டுட்டு நம்ம கம்முன்னு தான் இருக்கணும்.
குமரன்
அவங்க அம்மா சாந்தி இருந்துக்கிட்டு Kaveri கிட்ட போயிட்டு, Kaveri இப்போ வேற கங்கா மாசமா இருக்கா, தேவையில்லாம இப்போ குமரனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா கங்காவால் அதை தாங்கிக்கவே முடியாது, பாரு எப்படி அழுகுறான்னு சொல்லிட்டு உன்னால அமைதியாவே இருக்க முடியாதா?
டேய்
குமரா இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன் ஒழுங்கா நம்ம வீட்டுக்கே போயிடலான்னு சொல்லிட்டு, இப்ப பாரு உன் கடையிலயும் பிரச்சனை, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க, எல்லாமே இப்ப லாஸ் தானே, எவ்வளோ செலவு பண்ணீங்க அந்த கடைக்காக.
இதை கேட்ட
குமரன் வந்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, அம்மா சும்மா எப்ப பார்த்தாலும் நீ ஊருக்கே வா ஊருக்கே வா அப்படின்னு சொன்னா நான் எப்படிம்மா சம்பாதிக்கிறது, எல்லா பிரச்சனை வரதான் செய்யணும், அதுக்காக என்ன பண்றது, பயந்துட்டு நம்ம ஊருக்கே போக முடியுமா?
சாரதா
போயிட்டு சாந்தி கிட்ட, என்ன மதினி நீங்க எப்ப பார்த்தாலும் இதுவே சொல்றீங்க, ஏதோ நம்ம வீட்டில் இருக்கிறதுனால பிரச்சனை அதிகமா வருதுன்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, யார் வீட்டில் இருக்கீங்க, எங்க வீட்டில் தானே இருக்கீங்க, அதை விட்டுட்டு சும்மா சும்மா இதுவே சொல்லிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
கங்கா
வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, எல்லாருமே ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, சும்மா எப்ப பார்த்தாலும் காவேரியவே திட்டிட்டு இருக்கிறீங்க, அவ என்ன பண்ணா பசுபதி பண்ண பிரச்சனைக்காக, அவளாம் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணல, அவளை திட்டுறது எனக்கு என்னவோ மனசு கேட்கவே இல்லை.
Kaveri
வந்து மனசுக்குள்ளேயே ச்சே நம்மளால எல்லாத்துக்குமே பிரச்சனை மேல பிரச்சனை வரதான் செய்யுது, என்ன பண்றது, நம்ம இங்க நின்னோம்னா திருப்பி நம்ம அம்மா திட்டதான் செய்வாங்க, நம்ம இங்க இருந்து உள்ள போறதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போறாங்க.
Kaveri
Kaveri வந்து தூங்கிட்டு காலையில எழுந்திரிக்கும் போது ரொம்ப டயர்டாவே இருக்கு. அப்போ என்ன பண்றதுனே தெரியாம உட்காந்துட்டு இருக்கும் போது சாந்தி இருந்துகிட்டு, என்ன Kaveri வீட்டுல எவ்வளோ வேலை இருக்கு, அதை விட்டுட்டு இவ்வளோ லேட்டா யாராவது தூங்கி எந்திரிப்பாங்களா, வீட்டுல இருக்க வேலையெல்லாம் யாரு செய்யறது?
அத்தை
அது வந்துட்டு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குங்க அத்தை, என்னன்னே தெரியல, காய்ச்சல் வேற அடிக்குது அப்படின்னு சொன்னதும் கங்கா இருந்துகிட்டு, என்னடி சொல்ற, காய்ச்சல் அடிக்குதா, இரு உன்னை தொட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகும்போது சாந்தி இருந்துகிட்டு, பாரு கங்கா, நீ அவளை தொட்டு பார்த்த அப்படின்னா உனக்கும் அந்த காய்ச்சல் ஒட்டிக்கும், அப்புறம் நீ மாசமா இருக்கிறல்ல, அப்புறம் குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, தயவு செய்து நீ அங்கேயே இரு, எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி கிட்ட போறாங்க.
இங்க என்னடி
Kaveri முகமெல்லாம் கொப்பளமா இருக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி வந்து பார்க்கும்போது, அச்சச்சோ அம்மா வேற போட்டிருக்கு போல, நீங்க எல்லாத்துக்கூடயும் இருக்கிறது நல்லதுக்கு இல்ல, நீ இங்கிருந்து தனியா போகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஷ
சாரதாவுக்கு இது கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சி. என்ன மதினி சொல்றீங்க, அம்மா வந்துருச்சா, அப்போ கங்காவும் இங்க இருக்கிறது நல்லதுக்கு இல்லையே, இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும் போது அதுதான் சாரதா பக்கத்துல இருக்க போர்ஷன் வந்து காலியா தானே இருக்கு, அதான் ஹவுஸ் ஓனரும் வந்து சொல்லிட்டாங்கல்ல நீங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு, அதனால Kaveri யை கொண்டுட்டு போய் அங்க வச்சிடலாம்.
அது
Kaveri வந்து மனசுக்குள்ளேயே ஐயோ நம்ம தனியா இருக்கிறோமா, நம்ம என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கங்கா இருந்துகிட்டு, அம்மா Kaveri எப்படிம்மா தனியா இருப்பா, அவளை கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா?
அந்த
அந்த டைம்ல சாந்தி இருந்துகிட்டு, கங்கா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ மாசமா இருக்கல்ல, இது உனக்கும் ஒட்டிக்கிச்சு அப்படின்னா குழந்தைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துடும், அதனாலதான் சொல்றேன் Kaveri வந்து தனியாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri யை Vijay வீட்டுக்கே அனுப்புறாங்க. சாரதா இருந்துகிட்டு, இங்க பாரு Kaveri, உனக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ அதையெல்லாம் நீ இப்பவே எடுத்துட்டு போய்க்கோ, அப்புறம் திருப்பி இதை மறந்துட்டேன் அதை மறந்துட்டேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கே வரக்கூடாது. என்னைக்கு உனக்கு அம்மா வந்து இறங்குதோ அன்னைக்குதான் நீ நம்ம வீட்டுக்கு வரணும்.
சா
சாப்பாடு எல்லாமே நானே எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன், நீ நேர நேரத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இருக்காத, உனக்கு எல்லாமே தனியா ஒரு தட்டு டம்ளர் எல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Kaveri இருந்துகிட்டு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு Kaveri Vijay வீட்டுக்கே போறாங்க.
அந்த
அந்த டைம்ல Vijay வந்து Kaveri க்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ Kaveri வந்து பேசிட்டு இருக்கும்போது, ஆமா Kaveri உனக்கு என்னாச்சு, ஏன் டல்லா பேசுற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது Kaveri இருந்துகிட்டு, இல்லைங்க எனக்கு வந்து காய்ச்சல், முகம் ஃபுல்லா வந்து கொப்பளம் போட்டிருக்கு, அதனால சாந்தியத்தை வந்துட்டு உனக்கு அம்மா போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டில தாங்க நான் தனியா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay இருந்துகிட்டு, அப்போ Kaveri நான் உன்னை பார்க்க நான் அங்க வரவா?
முகம் ஐ
ஐயோ வேண்டாங்க, எங்க அம்மா வேற நீங்க வர்றது தெரிஞ்சுது அப்படின்னா அவ்வளோதான், என்னை போட்டு பயங்கரமா பேசி எடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay இருந்துகிட்டு, Kaveri நீ தனியா இருக்கிற வரைக்கும் நானும் அங்கவே இருந்துக்கிறேன் ப்ளீஸ்.
Kaveri
இருந்துகிட்டு, நான் சொன்னா நீங்க என்ன கேட்கவா போறீங்க, உங்க இஷ்டம், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay வந்து ஃபோன் கட் பண்ணிட்டு, நம்ம இங்கேருந்து போகிறது தான் நல்லது, போயிட்டு Kaveri யை பார்த்துக்கலாம், ஏன்னா அவளுக்கும் உடம்பு சரியில்லைல்ல, தனியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு Vijay இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க.
Vijay
Vijay இங்கேருந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கீழே மாமி வந்து எப்படியாவது பார்த்துருவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அங்கேருந்து மறைஞ்சு மேலே போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் ஐயோ அத்தை வேற வெளியில் வந்துட்டாங்கன்னா நம்ம மாட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri சீக்கிரம் கதவை ஓப்பன் பண்ணு.
Kaveri
Kaveri வந்து கதவை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் Vijay வந்து உள்ளே போகிறாங்க. என்னங்க நீங்கள் எந்த டைமில் வந்திருக்கீங்க, எங்கள் அம்மா பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான். ஆமாம் நீங்கள் போலீஸ்கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சு வரீங்கன்னு தான் எனக்கு தெரியல.
நான்
நான் வந்து உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னேன் போலீஸ் வந்து உங்களை தேடிட்டு இருக்காங்க, நீங்கள் மறைமுகமாக இருங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் கேட்காம அங்கேயும் இங்கேயும் போயிட்டே இருக்கீங்க, போலீஸ் கண்ணில் மாட்டினீங்க அப்படின்னா அவ்வளோதான். Vijay இருந்துக்கிட்டு, இங்கே பாரு Kaveri, என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் பார்க்காம பின்ன யாரு பார்க்க போறா? நீ தனியா இருக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. Kaveri இருந்துக்கிட்டு நான் என்ன சொன்னா கேட்கவா போறீங்க, நீங்க உங்க இஷ்டத்துக்கு பண்ணுங்க. ஏங்க சாந்தியத்தை வந்துட்டு கங்கா அக்கா மாசமா இருக்கிறதுனால நீ தொட்டு பார்த்தனா உனக்கும் வந்து அம்மா வந்துடும், அப்புறம் குழந்தைக்கு பாதிப்பாயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா. அதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப பயம் வந்துச்சுங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க.
Vijay
Vijay இருந்துகிட்டு Kaveri நீ எதுக்காகவும் பயப்படாத, உனக்கு பயமா இருந்துச்சுன்னா இப்பவே நான் டாக்டர்லாம் கூட்டிட்டு வந்து நான் உனக்கு செக் பண்றேன், ஒரு நிமிஷம் இரு, உங்க அம்மாலாம் உள்ள போகட்டும், நம்ம தெரியாதனமா டாக்டர் கூட்டிட்டு வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
Vijay
Vijay வந்துட்டு டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி Kaveri க்கு வந்து அம்மா போட்டிருக்குங்க, கொஞ்சம் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. டாக்டரும் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் Kaveri யை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எதுக்கும் பயப்படாதீங்க, டேப்லெட்லாம் நான் எழுதி கொடுத்துருக்கேன், அதை போட்டிங்கன்னா எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி டாக்டர் வந்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க.
சில
இதை பார்த்த சாரதா வந்துட்டு ஆமாம் டாக்டர்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க, எதுக்காகன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. அந்த டைமில் Vijay வந்துட்டு கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. ஆனால் சாரதா வந்து கங்கா ஏதோ கூப்பிட்டதுனால திரும்பி பேசிட்டு இருக்கும்போது Vijay இருக்கிறது பார்க்காத உள்ளே போகிறாங்க. Vijay வந்து உள்ளே போயிட்டு ஐயோ Kaveri உங்கள் அம்மா தான் வந்துட்டாங்க, நான் கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. சாரதா போயிட்டு Kaveri கிட்ட இந்தாடி உனக்கு நான் சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், ஆமா நம்ம வீட்டுக்கு டாக்டர்லாம் வந்துட்டு போனாங்க, எதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கும்போது Kaveri வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஆமா நீ ஏன்டி ஒரு மாதிரி பேசிட்டு இருக்க, அதுவும் உன் கண்ணெல்லாம் இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, என்னாச்சு, உனக்கு அம்மா தானே போட்டிருக்கு, வேறல ஒன்றும் இல்லைல்ல, நீ நல்லா பேசலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Kaveri இருந்துகிட்டு அம்மா நீங்க ஏதாவது ஃபுட் எடுத்துட்டு வந்துட்டீங்களா, என்கிட்ட கொடுங்க, நீங்க இங்க இருந்து கிளம்புங்க, இல்லைன்னா உங்களுக்கும் அம்மா ஒட்டிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு Kaveri வந்து சாரதாவை அங்கேருந்து வெளியில அனுப்புறாங்க. Vijay வந்துட்டு அங்கேருந்து வேகமா வந்து கதவை தாழ் போட்டுட்டு அப்பாடா Kaveri எப்படியோ உங்க அம்மா இங்க இருந்து போயிட்டாங்களே, என்னை பார்க்கல, என்னை பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், உங்க அம்மா ஓவரா டென்ஷன் ஆயிருப்பாங்க. Vijay வந்து Kaveri யை எந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்கங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.